Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்ட்லேயே சோயா சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சிக்ஸ்டி ஃபைவ். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே வந்து நல்லா ஜூஸியாக இருக்குங்க. வாங்க இந்த சோயா சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்திருக்கேங்க. மீல் மேக்கரை பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். நல்லா சூடான தண்ணியை வந்து சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சோயா சங்க்ஸ் வந்து நமக்கு நல்லா ஊறி இருக்குங்க. ஒரு த்ரீ டைம்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன் பவுலில். இப்போ இதுக்கு தேவையான மசாலா வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் சில்லி சிக்கன் பவுடருங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க மசாலா எல்லாத்தையுமே வந்து கையில் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து மசாலா எல்லாம் மீல் மேக்கரில் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம சேர்த்துருக்க மசாலா எல்லாம் நல்லா ஊறட்டுங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாங்க. இப்போது டென் மினிட்ஸ் ஆகிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பத்து நிமிஷம் நம்ம மசாலாவோட சேர்த்து ஊற வச்சதுனால மீல் மேக்கரில் உப்பு காரம் எல்லாம் நல்லா இறங்கியிருக்குங்க. இனி நம்ம இது கூட அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. அரிசி மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், கடலை மாவு ஒரு டேபிள் ஸ்பூனுங்க. இப்போ நம்ம எடுத்திருக்க எல்லா பொருளையும் மீல் மேக்கரில் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாங்க. நம்மளுக்கு மீல் மேக்கரில் இருக்க தண்ணியே போதுமானது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சாச்சுங்க. இனி நம்ம ஊற வைக்க தேவையில்லை. மீல் மேக்கரை நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாங்க. அதுக்கு எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்ருக்குங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு மீல் மேக்கராக எடுத்து எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் வந்து ரெண்டு பேட்சாக இன்றைக்கி நான் எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், மீல் மேக்கர் எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு மூணு நிமிஷம் போல் நமக்கு நல்லா வந்து வேகணுங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான சோயா சிக்ஸ்டி ஃபைவ் ரெடிங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்கிறதுக்கான நேரமும் ரொம்ப கம்மி தான். ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக செஞ்சு சாப்பிட்லாங்க. தயிர் சாதத்துக்கு இந்த சோயா சிக்ஸ்டி ஃபைவ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி இன்னொரு பேட்சையும் வந்து நான் பொரித்து எடுத்துட்டேங்க. இப்போ அந்த எண்ணெயிலேயே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் எடுத்து மீல் மேக்கரில் சேர்த்துக்கலாங்க.
ரொம்ப டேஸ்டியான மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடிங்க. இப்போ நான் ஒரு சோயா சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்து அமுத்தி காட்டுறேன் பாருங்கள். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். உள்ளே வந்து நல்லா ஜூஸியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்ட்லேயே இருக்குங்க. நீங்களும் இந்த ரெசிப்பியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ராம்நாட் கூரைக்கடை கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.